இவர்கள் எல்லாம் காமத்துக்கு ஏங்குபவர்கள். ஆபாச வீடியோ குறித்து வேதனையை பகிர்ந்த shruthinarayanan வெளியிட்டது யார்? இருபத்தி மூன்று வயதாகும் சீரியல் நடிகை shruthinarayanan முதலில் கார்த்திகை தீபம் சீரியலில் அறிமுகமானார். அது அவருக்கு ஓரளவுக்கு அடையாளத்தை கொடுத்தது. அதனைத் தொடர்ந்து மாரி உள்ளிட்ட சீரியல்களில் நடித்த shruthinarayanan Vijay டிவியில் ஒளிபரப்பாகும் சிறகடிக்க ஆசை சீரியலில் முக்கியமான ரோலில் நடித்து வருகிறார். சீரியல் மட்டுமின்றி சமந்தா நடித்த சிட்டாடல் ஹனி பன்னி வெப் சீரிஸிலும் அவர் நடித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. சின்னத்திரையில் அறிமுகமான சில காலத்திலேயே பாலிவுட் வெப் சீரிஸில் நடிக்கும் அளவுக்கு இருக்கும் shruthinarayanan திறமையை பார்த்து பலரும் அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து வந்தனர். இந்த நிலையில் கண்டிப்பாக இவருக்கு பெரிய எதிர்காலம் இருக்கிறது என்றும் அவருடைய வளர்ச்சியை பார்த்து சினிமா துறையில் இருப்பவர்கள் கருத்து தெரிவித்து வந்தனர். இப்படி நன்றாக சென்று கொண்டிருந்த shruthinarayanan கெரியரில் அவர் தொடர்பான அந்தரங்க வீடியோ என சொல்லி ஒரு ஆபாச வீடியோ வெளியானது. முதல் வீடியோ வெளியான அடுத்த சில நாட்களில் இன்னொரு வீடியோவும் வெளியாகி மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி வந்தது. முதல் வீடியோ வெளியான போதே இது ஏஐ வீடியோ என விளக்கம் கொடுத்த shruthinarayanan தற்பொழுது அந்த வீடியோ வெளியானதை தொடர்ந்து தன்னுடைய வேதனையை பகிர்ந்துள்ளார். அதில் இந்த விஷயத்தில் அனைத்தும் எல்லை மீறி போய்விட்டது என தெரிவித்த shruthinarayanan, போன் திரைக்கு பின்னால் இன்னும் உறுதிப்படுத்தாத ஒரு பெண் வாழ்க்கையை கெடுக்க துடிக்கிற அந்த வெட்கக்கேடான மனிதரை பற்றி யாருக்கும் பேச நேரமில்லை என்றும், இன்னும் இந்த விஷயம் ஒரு பெண்ணை சுற்றித்தான் நடந்து கொண்டிருக்கிறது என்று இரண்டு நொடிகள் கூட யாரும் யோசிக்கவில்லை. இப்படி நடப்பதால் அந்த பெண் மனரீதியாக பாதிக்கப்படலாம் என வேதனையை பகிர்ந்த shruthinarayanan, காட்டுத்தீ போல் இதை பகிர்வதன் மூலம் அனைத்து ஆண்களுமே காமத்துக்கு ஏங்குபவர்கள் என்பது உறுதியாகியுள்ளது என்றும், நானும் உணர்வுகளை கொண்ட ஒரு பெண் என்பதை எத்தனை முறைதான் சொல்வது, மனித குலத்துக்காக இதை நிறுத்துங்கள், இது தாழ்மையான வேண்டுகோள் என கண் கலங்கும்படி தன்னுடைய வேதனையை பகிர்ந்துள்ள shruthinarayanan விவகாரம் குறித்து பல திடுக்கிடும் விஷயங்களை வெளியிட்டுள்ளார் நடிகை சனம் ஷெட்டி. இந்த விவகாரம் குறித்து சனம் ஷெட்டி பேசுகையில், ஸ்ருதி நாராயணனின் அந்த வீடியோவை நீங்கள் வைத்துள்ளீர்கள் என்றால் தயவு செய்து அதை டெலீட் செய்து விடுங்கள். அந்த வீடியோவை பார்த்தால் உங்களுக்கு நிச்சயமாக காமம் வராது, அந்த பெண்ணின் மீது பரிதாபம் தான் வரும் என தெரிவித்த நடிகை சனம் ஷெட்டி, மேலும் இது ஒரு வியாபாரம், படத்தில் நடிப்பதற்கு வாய்ப்பு வேண்டும் என்றால் படுக்க வேண்டும், இங்கே கொஞ்சம் வித்தியாசமாக வீடியோ காலில் என்ன சொல்கிறோமோ அதை செய்ய வேண்டும் என்கிறார்கள் என தெரிவித்த சனம் ஷெட்டி, மேலும் ஒரு புறம்போக்கு பொறுக்கி ஒரு தயாரிப்பாளரின் மேனேஜர் ஒருவர் அந்த பெண்ணை அவருக்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அத்தனையும் செய்ய வைத்திருக்கிறான். அதை பார்க்கும் பொழுது மனதில் ஒரே கேள்விதான் எழுகிறது, ஆடிஷன் என்ற பெயரில் நீங்கள் என்ன வேண்டுமென்னாலும் செய்வீர்களா? இந்த வழியில் பணம் ஈட்டி எத்தனை பெண்களுடைய சாபத்தை வாங்கப் போகிறீர்கள்? நீங்கள் நன்றாக இருப்பீர்களா? தயவு செய்து அந்த படத்தை குப்பையில் போடுங்கள் என்று பேசி இருக்கிறார் சனம் ஷெட்டி.
உங்கள் dinaseval.